ஹலோ கைஸ் ரெண்டாம் மோலக போர் மனித வரலாற்றிலேயே ரொம்ப அழிவுகரமான ஒரு போர் இந்த பல பெரிய நகரங்கள் எல்லாம் அழிஞ்சு போனது இன்னைக்கு ஏறக்குறைய உலகில் நடக்கும் எல்லா ஜியோ நிகழ்வுகளுக்கும் சர்வதேச உறவுகளுக்கும் இந்த போர் ஒரு காரணம் கிட்டத்தட்ட நாலு மாசங்களுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் உலக போருடைய வீடியோ வந்தது இந்த உலக போர் வீடியோவை முன்னாடி அந்த வீடியோவை பாருங்க அப்பதான் நான் இந்த வீடியோல சொல்ல போற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும் இன்னைக்கு வீடியோல ரெண்டாம் உலக போரின் ஆரம்பத்தில இருந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்தது இந்த போர் ஏன் நடந்ததுங்கிற எல்லாம் விரிவா சொல்றேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க புது விவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுனா இமீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரெஸ் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் வேர்ல்டு வார் ஒன் முடிஞ்சது அது முடிஞ்சு கொஞ்ச மாசங்களுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெர்மனி ட்ரீட்டி ஆஃப் தீட்டிஸ் அழைக்கப்படும் புகழ் சொல்லியிருக்கேன் இந்த ஒப்பந்தத்துல ஒரு முக்கியமான கிளாஸ் ஆர்டிகல் டூ தேர்ட்டி ஒன் இருந்தது இதுல சொல்லப்பட்டது என்னன்னா ஒன்னாம் உலக போர்ல ஏற்பட்ட எல்லா இழப்புகளையும் ஜெர்மனி ஏற்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருந்தது இந்த கிளாஸுக்கு வார்கில்ட் கிளாஸ்ன்னு இன்னொரு பேரும் இருந்தது ஏன்னா ஒன்னாம் உலக போர்ல பங்கு பெற்ற நாடுகளை கணக்கெடுக்காம முதல் உலக போர் ஆரம்பிச்சதுக்கு முக்கிய காரணம் ஜெர்மனி தான் குற்றம் சாட்டப்பட்டது மேலும் முதல் போர வென்ற பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் இந்த முழு போர் சொன்னாங்க இதன் விளைவா ட்ரீட்டி ஆஃப் ஜெர்மனி மத்த நாடுகளுக்கு முப்பத்தி மூணு பில்லியன் டாலர் அபராதம் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டது இந்த பணம் இன்றைய தேதிக்கு சுமார் இருநூத்தி எழுபது பில்லியன் டாலர் மதிப்பு இருக்கும் இதை இந்திய பணத்துக்கு சொல்லணும்னா இது இருபத்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி இவ்வளவு பெரிய அமௌண்ட் ஜெர்மனி முழுமையா ரெண்டாயிரத்தி பத்துல தான் கட்டி முடிச்சதுன்னு சொன்னா ஆச்சரியமா இல்ல இத கட்டி முடிக்க கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் எடுத்திருக்கு இவ்வளவு பணம் ஜெர்மனிக்கு எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டீங்கன்னா அது ஜெர்மனி அரசாங்கம் மற்றும் குடிமக்கள் கிட்ட இருந்து தான் வந்தது இந்த அவதாரத்தோட முதல் பேமெண்ட ஜெர்மனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல கட்டினாங்க இதுக்கு அப்புறம் ஜெர்மனில ஹைப்பர் இன்ஃபிளேஷன் அதாவது பணவீக்கம் ஏற்பட்டது ஜெர்மனியோட பணமான ஜெர்மன் மார்க் அதோட மதிப்பை இழக்க ஆரம்பிச்சது உதாரணத்துக்கு பெர்லின்ல ஒரு பேக்கெட் பிரெட் நூத்தி அறுபது மார்க்காக இருந்துச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜெர்மனியோட பொருளாதாரம் அன்எம்ப்ளாய்மெண்ட் விகிதம் அதிகரிச்சது இந்த தான் ஒரு இளம் அரசியல் தலைவர் நுழைஞ்சாரு அவர் தான் தன்னோட பேச்சுனால மக்களை எப்படி கையாளுவதுன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாரு ஜெர்மனியோட இந்த வீழ்ச்சி மற்றும் சர்வதேச அளவுல ஜெர்மனி படும் அவமானத்துக்கு ஜெர்மனியில வாழும் யூதர்கள் மற்றும் தான் காரணம்னு ஹிட்லர் சொன்னாரு அடுத்து பத்து ஆண்டுகள்ல இது மாதிரியான பிரச்சாரம் நிறைய நடந்தது ஊடக நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது தவறான செய்திகள் பரப்பப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்போதுல ஏற்பட்ட த கிரேட் டிப்ரஷன் ஏற்கனவே மோசமான நிலைமைல இருந்த அன் எம்ப்ளாய்மென்ட் சூழ்நிலைய இன்னும் மோசமாக்கியது ஜெர்மனில கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வேலை இல்லாம இருந்தாங்க பலர் வீடு இல்லாம இருந்தாங்க குழந்தைகள் பசியில இறந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணாம் ஆண்டு போல ஹிட்லர் அவரே அவர் ஜெர்மனியின் சர்வாதிகாரின்னு அறிவிச்சாரு முழு நாட்டையும் கைப்பற்றியதுக்கு அப்புறம் ஹிட்லர் அவருடைய ஜெர்மன் எம்பயர் கனவை நினைவாக்க தொடங்கினாரு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு போல ஜெர்மனி கிட்ட ஒரு விமானப்படை இருக்கிறது உலகத்துக்கு தெரிய வந்தது இது என்ன பெரிய விஷயமானு நீங்க நினைக்கலாம் ஆனா ட்ரீட்டி ஆஃப் வெர்சாலிசின் படி ஜெர்மனி கிட்ட எந்த ஒரு ராணுவ சக்தியும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஒப்பந்தம் ஆனா ஹிட்லரின் இந்த செயல் ட்ரீட்டி ஆஃப் வெர்சாலிஸ வெளிப்படையா மீறுவதாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஜூன்ல பிரிட்டன் ஆங்கிலோ ஜெர்மன் நேவல் அக்ரிமெண்ட் கையெழுத்திட்டது அதாவது ஹிட்லருக்கு அவருடைய கடற்படையை உருவாக்கும் அதிகாரம் இருப்பதாக அந்த ஒப்பந்தம் சொன்னது ஜெர்மனியோட வளர்ந்து வரும் ராணுவத்தை பார்த்து பிரான்ஸ் உஷாரானது அவங்களுடைய கிழக்கு எல்லையில நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு நீளமான கோட்டையை கட்டினாங்க அதுக்கு மேகி நாட் லைன் பேர் வச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிட்லர் அவருடைய ராணுவம் போதுமான அளவுல தயாரா இருக்குன்னு நம்பினாரு இவருடைய முதல் டார்கெட் ஜெர்மனியின் அண்டை நாடான ஆஸ்திரியா மேல விழுந்தது ஏன்னா ஆஸ்திரியா பெல்ஜியம் சுவிட்சர்லாந்து போன்ற அனைத்து ஜெர்மன் மொழியை பேசும் நாடுகளையும் இணைச்சு ஒரே தேசமாக ஆக்கணும்னு ஹிட்லர் விருப்ப கைப்பற்றாரு இப்படி பல நாடுகளை கைப்பற்றுவது மட்டுமில்ல அந்த நாடுகளில் இருக்கும் வளங்களை எடுத்து ஜெர்மனிய சூப்பர் பவராக ஆக்குறத இலக்காக வச்சிருந்தாரு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹிட்லர் ஆஸ்திரியன் சான்சலர் கர்ட் சுஷ்னிக்க சந்திச்சாரு மேலும் இவரு ஒரு ஒப்பந்தத்தை கட்டாயத்தோடு ஒப்பந்தம் செய்ய வேண்டியிருந்தது இந்த ஒப்பந்தம் என்னன்னா ஆஸ்திரிய அரசாங்கத்துல நாசி ஆதரவாளர்கள் இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருந்தது இந்த ஒப்பந்தம் நடந்து ஒரு மாசத்துக்குள்ளேயே விஷயங்கள் கட்டுப்பாட்டை மீறி போனது ஹிட்லரோட இந்த யோசனையை நிறுத்தணும்னா

எந்த ரத்தமும் சிந்தாம வெற்றிகரமா முடிஞ்சது ஆஸ்திரியாவை கைப்பற்றியதுக்கு அப்புறம் ஹிட்லருடைய அடுத்த டார்கெட் செக்கோஸ்லோவியா மேல திரும்பியது ஏன்னா செக்கோஸ்லோவியாவோட எல்லையில சுடன்டன் லேண்ட்ங்கிற பகுதி இருந்தது இங்க முப்பது லட்சம் ஜெர்மனியர்கள் வாழ்ந்தாங்க ஹிட்லர் இத ஒரு சாக்காக சொல்லி அந்த பகுதியை ஜெர்மனியோட சேர்க்கணும்னு சொன்னாரு இங்கதான் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் நெவேல் சான்பெர்லேன் சமரசம் பேச நுழைஞ்சாரு ஹிட்லருக்கு தேவையானதை கொடுத்தா அவர் அமைதியா இருப்பாரு எந்த போரும் நடக்காதுன்னு அவர் நம்பினாரு அதனால செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல மியூனிக் அக்ரிமெண்ட் கையெழுத்தானது இந்த அக்ரிமெண்டின் படி ஹிட்லர் போர் எடுக்க மாட்டார்னு உறுதி அளிச்சா சுடன்டன் லேண்ட் பகுதி ஜெர்மனிக்கு வழங்கப்படும்னு அதுல சொல்லியிருந்தது இந்த ஒப்பந்தமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஹிட்லர் அந்த ஒப்பந்தத்தை மீறினாரு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஹிட்லர் அவருடைய ராணுவத்தை வச்சு செகஸ்லோவைக்கியா முழுவதும் படையெடுத்தாரு முதல் முறையா போர் நடந்தது ஆனா ஜெர்மனி ராணுவம் ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க இந்த போர்னால பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் சாம் பெர்லேன் கடுமையான விமர்சனத்துக்கு ஆளானாரு மறுபுறம் ஹிட்லர் அடுத்த நாட்டை தேட ஆரம்பிச்சாரு இந்த தடவை ஹிட்லர் பிடிக்க ஆசைப்பட்டது போலண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சோவியத் யூனியன் கிட்ட ஹிட்லர் புத்திசாலித்தனமா ஒரு நான் அக்ரேஷன் பேக்ட ஒப்பந்தம் பண்ணினாரு இந்த ஒப்பந்தத்தின்படி ஜெர்மனியும் சோவியத் யூனியனும் ஒருத்தர ஒருத்தர் தாக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருந்தது ஹிட்லருக்கு தான் சோவியத் யூனியனை பிடிக்காதே அப்புறம் எப்படி இந்த ஒப்பந்தத்தை அவங்க கூட பண்ணினாருன்னு நீங்க யோசிக்கலாம் அதுக்கு இருந்த ஒரே காரணம் போலண்டா எப்படி அது பிடிக்கணுங்கிற ஒரே குறிக்கோள் தான் இன்னொரு பக்கம் அன்றைய சோவியத் யூனியனும் போலாண்டின் ஒரு பகுதியை ஆக்கிரமிக்க விரும்பியது இந்த ரெண்டு நாடுகளுடைய எண்ணம் ஒரே மாதிரி இருந்ததுனால இவங்களுக்கு நடுவுல ஒத்து போனது செப்டம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஜெர்மனியர்கள் போலாண்டை நோக்கி நகரத் தொடங்கினாங்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய போராக பேசப்படும் இரண்டாம் உலக போர் அதிகாரப்பூர்வமா இந்த தேதியில தான் ஆரம்பமானது ஹிட்லரின் இந்த ஆக்கிரமிப்பை பார்த்து நாடுகள் எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சாங்க இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் அடக்க முடியாத கோபத்துல இருந்தாங்க ஹிட்லர் இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாடு மேலயும் போர் எடுத்தா லிஸ்ட்ல அடுத்து அவங்களும் வரலாம்னு யோசிச்சாங்க இதன் காரணமா போலந்து மேல ஜெர்மனி படையெடுத்தா ஜெர்மனி மேல இங்கிலாந்து படையெடுக்கும்னு இங்கிலாந்து எச்சரிக்கை விட்டாங்க ஆனா ஹிட்லர் இந்த எச்சரிக்கையை பெருசாவே எடுத்துக்கல இதனால இங்கிலாந்து ஜெர்மனி ஜெர்மனி மேல அதிகாரப்பூர்வமா படையெடுக்கும்னு எடுக்கும்னு அறிவிச்சது இங்கிலாந்த தொடர்ந்து பிரான்ஸ் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் கேனடா ஆகிய நாடுகளும் ஜெர்மனி மேல போரை அறிவிச்சது இத இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டர் நெவேல் சாம்பர்லேன் ரேடியோல அறிவிச்சாரு இந்த நாடுகள் எல்லாம் என்னதான் ஜெர்மனி மேல போர அறிவிச்சாலும் ஜெர்மனி போலந்து மேல படையெடுத்தப்போ இவங்க யாருமே போலாண்டை ஆதரிக்கல போலாண்டின் ராணுவமும் ரொம்ப பழமையானதாக இருந்தது அதாவது ஒன்னாம் உலக போர்ல சண்டை போடுற மாதிரி குதிரைகளை பயன்படுத்தினாங்க போலாண்டின் இந்த பழைய மாடல் ராணுவம்னால ஜெர்மனி ராணுவத்தோட ஸ்ட்ராட்டஜிக்கு எதிராக தாக்கு பிடிக்க முடியல ஏறக்குறைய பதிமூணு லட்சம் போலந்து ராணுவ வீரர்கள் இந்த போர்ல சண்டை போட்டாங்க ஆனா ஜெர்மனி வீரர்கள் ஒரே வாரத்துல இந்த போரை முடிச்சாங்க செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஜெர்மனி வீரர்கள் போலண்டின் ஒரு பக்கத்தை ஆக்கிரமிச்சாங்க இன்னொரு பக்கத்தை சோவியத் யூனியன் ஆக்கிரமிச்சாங்க போலண்ட் ரெண்டாக பிரிக்கப்பட்டது சோவியத் யூனியன் இதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா ரஷ்யன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி போலண்டின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி சோவியத் யூனியனுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க அதே மாதிரி சோவியத் யூனியனின் பிளான் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு நாடு ரஷ்யன் எம்பையருக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க

நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராணுவ தாக்குதலை நடத்தியது ரெண்டு மாசமே நீடிச்ச இந்த போர்ல சோவியத் யூனியன் பின்லாண்டின் பெரும்பகுதியை பிடிச்சது இறுதியா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த போர் முடிவுக்கு வந்தது இதுக்கப்புறம் மாஸ்கோ பீஸ் ட்ரீட்டி கையெழுத்தானது இந்த ஒப்பந்தத்தின் படி பின்லாண்டின் பதினோரு பர்சன்ட் நிலம் சோவியத் யூனியன் கிட்ட ஒப்படைக்கப்பட்டது இதுக்கு நடுவுல ஹிட்லரின் அடுத்த டார்கெட் நார்வே மற்றும் டென்மார்க் மேல விழுந்தது ஏப்ரல் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஹிட்லர் நார்வே மற்றும் டென்மார்க் மேல படையெடுக்க அவருடைய விமான படைய பயன்படுத்தினாரு இது ரெண்டுமே சின்ன நாடுங்கிறதுனால இந்த போர் நீண்ட காலம் நீடிக்கல இந்த நேரத்துல அதாவது பத்து மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் நெவில் சாம்பர்லேன் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சாரு மற்றும் பிரபலமான வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கிலாந்தின் புது பிரைம் மினிஸ்டராக பொறுப்பேற்றாரு மறுபுறம் ஹிட்லர் பிரான்ஸ் பெல்ஜியம் நெதர்லாண்ட்ஸ் மற்றும் லெக்சம்பர்க் மேல தாக்குதலை நடத்தினாரு இது ஒரு முழுமையான போரின் அடையாளமாக இருந்தது இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் கூட பிரான்ஸ் ஒரு கோட்டை சுவர் அதாவது மேகினோட் லைனை நானூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு கட்டினாங்கன்னு சொன்னேன் அந்த கோட்டை சுவரை பாதுகாக்க பிரெஞ்சு ராணுவ வீரர்கள் இங்கே வரிசையை நீக்க வைக்கப்பட்டாங்க பெல்ஜியம் மற்றும் லக்சம்பர்க் எல்லைகள்ல ஆலைட் போர்சஸின் படை ஜெர்மனியர்களை எதிர்த்து போரிட நீக்க வைக்கப்பட்டாங்க இதை கையாள ஹிட்லர் அவருடைய தனித்துவமான மிலிடரி ஸ்ட்ராட்டஜிய பயன்படுத்தினாரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபைட்டர் பாம்பர் விமானங்களையும் சுமார் முப்பது லட்சம் ராணுவ வீரர்களையும் பயன்படுத்தினாரு இந்த குறிப்பிட்ட போரை தான் வரலாற்றுல த பேட்டில் ஆஃப் பிரான்ஸ்னு சொல்றாங்க இந்த ஸ்ட்ராட்டஜியில ஜெர்மன் ராணுவம் மொத்தம் மூணு குரூப்பா பிரிக்கப்பட்டாங்க குரூப் டூ நெதர்லாண்ட்ஸ தாக்கியதுக்கு அப்புறம் பெல்ஜியம் குள்ள நுழைஞ்சு ஆலைட் போர்சஸ் கூட சண்டை போடுவாங்க ஆலைட் போர்சஸ் யாருங்கிறது ஒன்னாம் உலக போர் வீடியோல நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஆனா இங்க பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் படைகள் சேர்ந்து ஆலைட் போர்சஸ் ஆக சண்டை போட்டாங்க குரூப் த்ரீ பிரான்ஸின் இந்த மேக்னட் லைனை தாக்கினாங்க அப்ப குரூப் ஒன் என்ன பண்ணினாங்கன்னு

பிரான்ஸ் குள்ள நுழைஞ்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மே பதினஞ்சாம் தேதி ஜெர்மன் ராணுவம் செடான கைப்பற்றி வடக்கு நோக்கி நகர தொடங்கியது என அங்கதான் போர்சஸ் ஜெர்மன் படைகளை எதிர்த்து சண்டை போட்டாங்க குரூப் டூவை எதிர்த்து சண்டை போட்ட பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு பின்னாடியில இருந்து குரூப் ஒன் கடல இருக்கும் கெக் கோட் வழியா தப்பிக்க வேண்டி இருந்தது இந்த வீரர்களை வெளியேற்ற பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வின்ஸ்டன் சர்ச்சில் திட்டம் போட்டாரு மே இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆப்ரேஷன் டைனமோங்கிற பேர்ல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வீரர்களை வெற்றிகரமா வெளியேற்றினாங்க இது ராணுவ வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஆகும் இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பிரான்ஸ் ஹிட்லர்கிட்ட சரணடைஞ்சது இந்த நேரத்துல இட்டாலி சர்வாதிகாரி முஸ்லோனியின் ஆட்சிக்கு கீழே இருந்தது இவரு ஹிட்லர் கூட கூட்டணி வச்சு பிரான்ஸுக்கு எதிராக போரை நடத்த உதவினாரு ஜூன் பத்தாம் தேதி பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனுக்கு எதிராக இரு நாடுகளும் போரை அறிவிச்சது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது போல ஆஸ்திரியா போலண்ட் டென்மார்க் நார்வே பெல்ஜியம் லக்சம்பர்க் நெதர்லாண்ட்ஸ் மற்றும் பிரான்ஸ் ஹிட்லரோட கட்டுப்பாட்டில் வந்தது இந்த காலகட்டத்தில் ஹிட்லரின் ஜெர்மனி பிரிட்டன் மற்றும் சோவியத் யூனியனுங்கிற மூணு நாடுகள் மட்டுமே இருந்தது ஜெர்மனிக்கும் சோவியத் யூனியனுக்கும் ஏற்கனவே ரிட்டி இருந்ததுனால சோவியத் யூனியனை பத்தி ஹிட்லருக்கு கவலை இல்லை அதனால ஜெர்மனிக்கு ஏஞ்சி இருந்த ஒரே எதிரி பிரிட்டன் மட்டும்தான் ஹிட்லர் பிரிட்டனை இல்லையா இவ்வளவு பவர் வச்சிருந்த ஹிட்லர் எப்படி தோல்வி அடைஞ்சாரு ரெண்டாம் உலக போரின் முடிவு என்னங்கிற விவரங்களை அடுத்த வீடியோ அதாவது இதோட வீடியோல சொல்றேன் ரெண்டாம் உலக போர்ல அமெரிக்கா மற்றும் இந்தியாவின் பங்கும் என்னன்னு சொல்றேன் வரும் வெள்ளிக்கிழமை அன்னிக்கு இதோட ரிலீஸ் ஆகும் சோ நீங்க அதிகம் காத்திருக்க வேண்டியது இல்ல ஓகே கைஸ் இன்னைக்கு வீடியோ இப்பதைக்கு அவ்வளவுதான் ஒருவேளை ஹிட்லர் ரெண்டாம் உலக போர்ல ஜெயிச்சிருந்தா இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும் உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க போன வாரம் கமெண்ட் பண்ண முதல் பத்து பேரை பாப்போம் ரெண்டாம் உலக போரின் பார்ட் டூ வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க அன்டில் தென் ஸ்டே சேஃப் சைனிங் ஆஃப் நன்றி